அனைத்து நண்பர்களுக்கும் எங்கள் காரை மாவட்ட சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காரைக்கால் மீனவர் மீது
காரைக்கால் மீனவர் மீது
துப்பாக்கிச் சூடு நடத்திய
துப்பாக்கிச் சூடு நடத்திய
இலங்கை கடற்படையை
இலங்கை கடற்படையை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இலங்கை சிறையில் வாடி வதங்கும்
இலங்கை சிறையில் வாடி வதங்கும்
தமிழக காரைக்கால் மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இலங்கை கடற்படையால் பறிமுதல் செய்யப்பட்ட தமிழக காரைக்கால் மீனவர்களின் விசைப்படகுகள் அனைத்தையும் உடனடியாக மீட்டெடுக்க நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இந்திய அரசே நடவடிக்கை எடு.
இந்திய அரசே நடவடிக்கை எடு.
விசைப்படகு ஓட்டுநருக்கு 9 மாதம் சிறை தண்டனை, ரூபாய் 40 லட்சம் அபராதத்தை ரத்து செய்ய, அபராதத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மத்திய மாநில அரசுகளே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சியாளர் சிங்காரவேலருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.